பாடசாலை சீருடைகள் உபகரணம் ஒன்றும் இல்லையா?
பேக்கும் இல்லை, பிஞ்சு பேக்கை தான் போட்டுட்டு போகிற, ஷூலாம் வாட்டா கொடுத்து போகிறாங்க.
இப்போ பிறந்து ஒரு 9 நாள் புள்ள இருந்தது. அந்த பிள்ளைக்கு வந்து
இந்த கால் வந்து பொய்க்கால் ஒன்று வேணும் என்ற மாதிரி இந்த அம்மா கேட்காங்க.
இவங்களோட கஷ்டத்தை வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தேன் நான்.
வேலைக்கு போகிறதுக்கு அந்த மரம் வெட்டுற வாள் இல்லை, மிஷின் அது இருந்தால் வேலை செய்வார்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. அக்காட பேர் என்னக்கா?
சாலினி.
சாலினி பக்கத்தில் நிற்கிற அக்காட பேர். அப்போ தொடர்ச்சியாக வந்து நம்முடைய வீடியோ பார்க்குறவர்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த தீபாவளியை முன்னிட்டு எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டு வரோம். அப்போ எல்லா வீடியோக்களையும் வந்து நாங்கள் ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அப்போ இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக இருக்க போகின்றது. எல்லா விடயங்களையும் பேச போகின்றோம். என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு குடும்பத்திற்கு நாங்கள் 10,000 ரூபாய் பெறுமதியான உலருணவுப் பொருட்களோ இல்லை உடைகளோ இல்லை அவங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி காசோ அதெல்லாம் வந்து நாங்கள் வாங்கி கொடுத்து கொண்டு வரோம். பட்டாசு எல்லாமே வந்து. அப்போ அந்த வகையில் இப்போ இந்த இடத்த வந்திருக்கின்ற நாங்கள் உண்மையிலேயே இந்த ஓந்தாச்சி மட டவுனுக்குள்ளே வந்து ஒரு தொங்கல்ல இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கு இந்த பக்கமாக வந்து ஒரு குளம் ஓரமாக ஒரு காட்டோரமாக அப்படியே அந்த இதுக்குள்ளால வந்து நாங்கள் இடத்துல நின்று கொண்டு இருக்கின்றோம் பல சிரமத்தின் மத்தியில. அப்போ இந்த அக்கா அவங்களுக்கு சொந்தமாக இருக்கிறதுக்கு காணியோ இல்லை வீடோ எதுவுமே இல்லை. அப்போ இவங்களுக்கு படியன்கள் அடுத்தது பிள்ளைகளும் வந்து இருக்குது. 3 4 என்று நினைக்கிறேன் என்னக்கா?
3 பிள்ளை.
3 பிள்ளைகள் வந்து இருக்குது. அப்போ இவங்களோட நிலைமை வந்து கடும் மோசமாக இருக்கின்றது. அப்போ மேலதிகமான தகவல்கள் எல்லாம் வந்து அக்காட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அதோட வந்து இப்போ நான் சொல்லியிருந்தேன், நிறைய பேர் வந்து கண்டக்ட் பண்ணி உதவிகள் கேட்டுக்கொண்டிருக்காங்க. நாங்கள் அந்த தீபாவளிக்கு உதவி செய்ய போகிறோம் ஒரு வீடியோ போட்டதும் உண்மையிலேயே நாங்கள் அனைவருக்குமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி கதைச்சு கொண்டிருக்கோம். அப்போ அந்த வகையில் சில நபர்களை வந்து கதைச்சு கொள்ள இல்லாமல் உதவி செய்ய முடியாம போனால் உண்மையிலேயே மனம் வருந்துரும் அதற்கு. ஆனால் கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு சந்தர்ப்பங்களில் ஏதோ ஒரு வகையில் வருவோம். அதோட வந்து இப்போ நாம வந்து இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் தான் வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லியிருந்தோம். அந்த நாங்கள் உலோகப் பொருட்கள் எவ்வளோக்கு வாங்கணும், மிகிதமாக ஒவ்வொரு ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ கொடுக்க போகின்ற எல்லாத்தையும் வந்து ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம். அப்போ அதையும் தாண்டி இப்போ இடையில வந்து நாங்கள் அதோட சேர்த்து அந்த பட்டாசு எல்லாமே வந்து வாங்கி கொடுத்து கொண்டிருக்கோம். சரி, ஓகே. அப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அக்கா வணக்கம். அக்கா அக்காட சொந்த இடம் எது?
வணக்கம் அண்ணா. வந்தாச்சு மேடம்.
ஓந்தாச்சி மடம் தான். உங்களுக்கு இவங்களுக்கா எப்படி தெரியும்?
இவங்க இப்போ பக்கத்துல எங்களோட வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளித்தான். அப்போ ஒவ்வொரு நாளும் இதுகளே கஷ்டம் வந்து இப்போ பிறந்து ஒரு 9 நாள் புள்ள இருந்தது. அந்த பிள்ளைக்கு வந்து படுக்கிறதுக்கு கூட ஒரு ஒழுங்கான பெட்ஷீட் அது தலை ஒன்றுமே இல்லை. அப்போ நான் அன்றைக்கு வந்து பெட்ஷீட் அது எல்லாம் வாங்கி கொடுத்து போட்டு போனேன். நான் என்ன தென்னை மரத்தில் அந்த அண்ணா ஏறித்தான் தேங்காய் ஆஞ்சி கொண்டு வந்து வந்தால் தான் அதை அடுத்து சாப்பாடு பிள்ளைகள படிப்பு செலவு பார்க்குறவங்க. அப்படித்தான் அதுகள குடும்பம் போகுது. 9 நாள் பிள்ளை இப்போ பிறந்து பொம்பளை பிள்ளை ஒன்று பிறந்திருக்கி. ஒரு இது இல்லை சாப்பாட்டு அன்றைக்கு வந்து நான் சாப்பாடு இல்லைன்னு சொல்லி நான் கொண்டு வந்து சாமானத்தை சமைச்சு சாப்பிட்டவங்க.
நான் நிறைய இடத்த வந்து உதவி செய்கிறவங்கள்ட்ட வந்து கால் பண்ணி கேட்டேன் நான். அப்போ அவங்க மூலமாக கேட்ட இடத்துல வந்து கிடைக்கல. பிறகு நான் அதை வந்து இவங்களோட கஷ்டத்தை வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். நான் வீடியோ எடுத்து போட்டு கூட இப்போ சில ஆட்களுக்கு நம்பிக்கை வராது தானே, அப்போ அதாலேயும் இது இவங்களுக்கு உதவி கிடைக்கல. பிறகு திருப்பி வந்து இந்த அண்ணாவை தொடர்பு கொண்டேன். தீபாவளிக்கு இப்படி செய்ய போகிறோம்னு சொல்லி ஒரு தொண்டு போட்டிருந்தார். அப்போ இந்த அண்ணாவோட வீடியோ பார்க்குறேன் நான். அப்போ அந்த அண்ணாவை தொடர்பு கொண்டேன். அண்ணா உடனே சொன்னார், நான் வந்து பார்க்க தங்கச்சின்னு சொல்லிட்டு. அந்த அண்ணா உண்மையிலே மிகவும் நல்ல அண்ணா. என்னென்னு சொன்னா எத்தனையோ பேருக்கு நான் கோல் எடுத்து கதைச்ச போதும் ஒருவரும் வந்துமே இந்த குடும்பத்தையோ, நிறைய குடும்பம் இருக்காங்க. அப்ப நான் கதைச்ச போதும் வந்து பார்க்கல. ஆனா இந்த அண்ணா வந்து இவ்வளவு சிரமம். இப்ப இந்த இதுக்குள்ளால வாரதெல்லாம் தண்ணி ஓட்டோல எல்லாம் வரையல சரியான மாதிரி சிரமத்துக்கு மத்தியில இந்த அண்ணா வந்திக்கார். ஒரு குடும்பம் மட்டும் தான் சொன்னேன் நான். இப்ப இன்னொரு குடும்பமும் இருக்கு. ஒரு குடும்பத்துக்கு தான் அந்த அண்ணா உதவி கொண்டு வந்திருப்பாருன்னு நினைக்கேன். ஆனா இன்னும் 2-3 குடும்பங்களும் இருக்குது. அண்ணாவை இப்ப காட்டி இது செஞ்சுட்டு போவோம். அடுத்த தரம் வந்து அந்த அண்ணா உதவி செய்வாருன்ட்டு நான் நம்புறேன்.
உண்மையிலே தங்கச்சி சொன்ன மாதிரி இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ இந்த குடும்பங்களை வந்து நேரடியாக வந்து நிறைய பேர் சென்று இந்த தங்கச்சி வந்து கேட்டிருக்காங்க, ஹெல்ப் கேட்டிருக்காங்க, ஹெல்ப் கிடைக்கல. அதுக்கு பிறகு ஹெல்ப் செய்கிற உதவி செய்யக்கூடிய நபர்களை வந்து தொடர்பு கொண்டிருக்காங்க. அப்போ அவங்களூடாகவும் ஹெல்ப் கிடைக்கல. அதுக்கு பிறகு இந்த அக்காவுக்கு இந்த கஷ்டங்களை பார்த்து கொண்டு இருக்க இயலாம இந்த அக்காவே தானாக வந்து வீடியோ எடுத்து டிக்டாக்ல வந்து பதிவிட்டிருக்காங்க, இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமெண்டு. அப்போ பாருங்க, இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில நாங்களும் வந்து ஆரம்பத்தில் வந்து இப்படி உருவாகி ஏதோ நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணோண்டு வந்தாங்க. அப்போ இந்த அக்கா வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, உங்களுக்கு ஹெல்ப் தேவை உதவி செய்யுங்க. இவங்களை மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில குடும்பங்களை வந்து ஒரு பெண்ணாக வந்து பாருங்க, இவ்வளவு பிரச்சனைகள், பெண்ணுன்னு சொன்னாலும் நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய அவதூறுகள் வரும். அப்போ அதையும் தாண்டி ஏதாவது ஒரு வகையில ஹெல்ப் கிடைச்சாகணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த அக்கா வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அப்பயும் வந்து ஹெல்ப் கிடைக்கல. அப்போ கிடைக்காம இப்படி இருக்கக்குள்ள வந்து நாங்கள் இந்த தீபாவளி முன்னாடி உதவி செய்ய போகிறோம் நான் ஒரு வீடியோ வந்து போட்டேன் டிக்டாக்ல. அப்போ அதை பார்த்துட்டு தான் இந்த அக்கா வந்து எங்களை வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தவங்க. அப்போ நாங்களும் இந்த இடத்த வந்திருக்கின்றோம். அப்போ அதோட இப்போ இவங்களுக்கு நாங்கள் இப்போ எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ண போகின்றோம் தீபாவளி முன்னிட்டு. அதோட இந்த அக்கா வந்து இன்னும் ஒரு சில குடும்பங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட பேசிட்டு நாங்க அந்த ஒரு ஐயா வந்து இருக்குன்னு சொன்னீங்க எனக்கா
காலையில ஒரு காலையில.
அவ கண்டிப்பா வந்து இவங்களுக்கு கொடுக்குற அந்த உதவியில ஏதாவது ஒரு சின்ன உதவியை வந்து எடுத்து அவங்களையும் கொடுத்துட்டு அவங்களையும் பார்த்துட்டு போறோம். அப்ப இந்த வீடியோ முழுமையா பார்வையிட்டு மேலதிகமான உதவிகள் செய்யக்கூடிய நபர்களும் வந்து உதவி செய்யுங்க. ஓகே, இதான் வந்து அவங்களுடைய வீடு, அவங்க இருக்கிற இடம். அப்போ உள்ள போயிட்டு அவங்களுடைய வந்து நாம பேசிக்கொள்ளலாம்.
தம்பி
அதோட இப்போ நாங்கள் இப்போ இவங்களுக்கு செய்ய போகிற இந்த உதவியை வந்து எங்கள் கையால் கொடுக்க மாட்டோம், இப்போ அக்காட்ட கொடுத்தா நாங்கள் கொடுக்க போகின்றோம். என்னென்னு சொன்னால் ஆரம்பத்தில் வந்து அக்கா தான் வந்து கடுமையாக வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க, இவங்களுக்கு நம்ம ஏதோ ஒரு வகையில் உதவி செய்யணும்ட்டு. அப்போ உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பாங்கு இப்படியானவர்களை நாமளும் வந்து ஊக்குவிக்கணும். அப்போ அதனால வந்து இவங்களுக்கு அக்கா தான் வந்து கொடுக்க போகிறாங்க. நம்ம கொடுக்குற காசாக இருக்கட்டும், இந்த பொருட்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அக்கா கொடுக்க போகிறாங்க. இனி நாங்கள் இந்த பக்கம் மந்தமாக இருந்தால் அக்கா மூலமாக தான் இந்த உதவிகளை செய்வோம்.
அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
பிரியா.
பிரியா.
ஓ,
நீங்க வந்து இப்போ இந்த இடத்த வந்து எவ்வளோ ஆழமாக்கா இருக்கீங்க?
இந்த ஒரு 3 மாதமாக தான் இருக்கேன். ஆக்கள வீட்டில் இருக்கேன்.
ஆ
வீடு வேலை ஒன்றும் இல்லை.
ஆ. இப்போ உங்களோட கணவர் எங்க?
அவருக்கு தேங்காயக்குள்ள கையில வெட்டி தையல் போடுது. இப்போ ஒரு ஆள்கிட்ட போயிருக்காரு, சொந்தக்கார ஆள்கிட்ட போயிருக்காரு.
ம்.
அது வந்தா தான் வீட்டை சாப்பாடு யாரும் கொடுப்பாங்க.
ஆ. இப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளக்கா?
ரெண்டு பொடியன், இப்போ ஒரு ஆள் பொம்பளை பிள்ளை பிறந்துடி. 18 மாதம், 18 நாள்.
ஆ, 18 நாள்.
ஓ, ரெண்டு பொடியன் நிற்காங்க.
ஆ, இப்போ 18 நாள் தான் ஒரு பொம்பளை பிள்ளை உங்களுக்கு பிறந்திருக்குது. ஆ, சரி சரி சரி. இப்போ நாளைய தினம் தீபாவளி என்னக்கா?
ஓ,
தீபாவளிக்கு என்ன உடுப்படுத்தீங்களா? என்ன மாதிரி எடுக்கல?
இல்லை, எடுக்கல.
அப்போ ஏதாவது இந்த உலர்ண பொருட்கள் எல்லாம் இருக்குதா?
அரிசி இருக்குது, கறிகள் ஒன்றும் இல்லை.
அது சரி. இப்போ பிள்ளை கிடைச்சி இந்த குழந்தை கிடைச்சுன்னு சொல்றீங்க, இப்போ சாப்பிடாம இருக்கீங்களா அது?
ஓ, இவர் கைவட்டுப்பட்டதால போகல தொழிலுக்கு.
ஆ. அப்போ நீங்கள் இப்போ உங்களுக்கு என்னக்கா சொந்தமாக காணி வீடு இல்லைன்னு சொன்னா அப்போ நீங்கள் இங்கே வந்து இருக்கிறதே சரியில்லை தானே? இப்போ இதுக்கு முதல்ல எங்கே இருந்து நீங்கள் அப்படின்டா?
இங்கே அங்கே வேறு ஆக்கள்கிட்ட இருந்து தெரிஞ்ச ஆக்கள்கிட்ட.
ஆ ஆ, அப்படி என்னக்கா? இப்போ என்னன்னு சொன்னா இப்போ இந்த அக்காங்களோட நிலைமை வந்து பாருங்க, ஒவ்வொரு ஒரு இடமா வந்து இப்போ அவங்க எழும்ப சொன்னாங்கன்னா எழும்பிட்டு அப்புறம் இன்னும் ஒரு இடத்த வந்து தஞ்சம் போயிடுற, அப்புறம் திரும்ப அங்கே வந்து எழும்ப சொன்னாங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு இடத்துக்கு போற, இப்படி இப்படியாக வந்து இவங்க வந்து மாறி அப்படியே போய் கொண்டிருக்காங்க.
ஓ,
இப்போ உங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யணும்னு சொன்னா என்ன உதவிகள் நீங்க எதிர்பார்க்கீங்க?
இவருக்கு வேலைக்கு போறதுக்கு அந்த மரம் வெட்டுற வாள் இல்லை, மிஷின் அது இருந்தா வேலை செய்வாரு.
ஆ ஆ ஆ, அப்படிங்க.
ஸ்கூல் போற பிள்ளைகள் இருக்கு, அதுகளுக்கு படிப்பு செலவுக்கு ஒன்றும் இல்லை, சாப்பாடு செலவு இல்லை,
ஆ.
ஷூ சாக்ஸ் இல்லை பிள்ளைகளுக்கு. அந்த நிலைமையில இருக்கு.
அப்ப ஸ்கூலுக்கு போற படியனுக்கு பாடசாலை சீருடைகள் உபகரணம் ஒன்றும் இல்லையா?
வேக்கும் இல்லை, பிஞ்ச வேக்க தான் போட்டுட்டு போற. ஷூ எல்லாம் வாட்டா கொடுத்து போறாங்க.
அது சரி. எந்த ஸ்கூல்ல படிக்கிறது?
இங்க வந்தாச்சு மேடம்.
ஆ. அப்ப இந்த பாடசாலை உபகரணங்கள் இல்லைன்னு சொன்னாக்கா ஒருத்தருமே வந்து உதவி செய்யலையா?
ஒருவருமே செய்யலைன்னா அதை பார்த்து தான் நானே வீடியோ போட்டேன்.
சரி.
நான் பாவம் சரியான கஷ்டம்.
ஆ
இந்த தையல் இந்த பெரியவிரல்ல வந்து இது வட்டிருக்கு, கத்தி வட்டினதை கூட தையல் போட்டிருக்கு.
ஆ
இவ்வளோ இங்கே நெஞ்ச வரையும் யாரும் வந்து உதவி செய்ய மாட்டாங்க.
ஆ
அந்த பிள்ளைய பிறந்தது கூட ஒருவருமே வந்து பார்க்கலையா. நான் மட்டும் தான் பார்த்தேன்னு சொல்லி அவர் கணவர் சரியான சந்தோஷப்பட்டவர் வந்து நான் மட்டும் தான் தூக்கி வந்து பார்த்துட்டு போனேன்னு சொல்லி பாவம்.
ஆ. அது சரி.
அந்த அண்ணாவா போய் வேலைக்கு போயிட்டு வந்தா தானே சாப்பாடு, இல்லாட்டி சாப்பாடு இல்லை அதுகளுக்கு.
ஓ, அதான்.
அப்ப 2-3 நாளும் வந்து நான் ஏசி போட்டு பிறகு இது வாங்கி கொடுத்து போட்டு போனேன் நான் பாவம்.
ஓ,
ஆ.
அப்போ இந்த மரம் வெட்டுற வாள் வாங்கி கொடுக்கணும் எவ்வளோக்கா வரும் அது?
அதுக்கு கேட்டு நான் ஒரு ஒரு விலைக்கு இப்போ ஒஃபர் போகுதாம் 45 35 கூட போகுது கல்முனையில.
45 35 அந்த காட் பேரல்னு.
கொழும்பு அந்த ஓ
அப்போ அப்படி ஒரு 50,000 ரூபாய்க்குள்ள.
ஓ இப்போ போகுது.
அப்போ அந்த மரம் வெட்டுற வாள் உண்டு இந்த அக்கா வந்து கேட்காங்க. அதாவது அவங்களுடைய கணவருக்கு வந்து அந்த ஒரு தொழில் செய்யறதுக்காக வேண்டி. அப்போ அவர் வந்து என்ன தலை வெட்டுறவர் அக்கா?
அவர் இப்போ கோலாடி இந்த அருகே இந்த கோலாடி எல்லாம் வெட்டுறாரு. கையெல்லாம் தருகி கோலாடி இதெல்லாம்
இந்த கோடாலி.
கோலாளியெல்லாம் வெட்டுறது.
வெட்டுறவரு.
அப்போ ஒரு மரம் பட்டி கொடுத்தா அவருக்கு எவ்வளோக்கா கிடைக்கும்?
1500 2000 கொடுப்பாங்க.
ஆ
தென்னை மரங்கள் வெட்டுறேன்னு சொன்னா கூட வரும்.
ஆ.
அப்படி மரம் வெட்டுறதான் அவரு பிரதான தொழில்.
ம். ஓ மரம் வெட்டுற தேங்காய்.
தேங்காயிர.
அப்படின்னு உண்மையில இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் யாராக இருந்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபா பெறுமதியான அந்த மரம் வெட்டுற வாழ் வந்து வேண்டி கொடுத்த மாதிரி இருந்தால் அவங்களுடைய குடும்பம் அடுத்த கட்டமாக வந்து நகர்ந்து போய்கொண்டே இருக்கும். அவங்க வந்து யாருடைய தயவையும் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க, எந்த விதமான உதவியையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களே வந்து அவங்கள பார்த்து கொள்வாங்க என்று கேட்டுக்கொண்டு அப்போ நாங்கள் வந்த விடயத்தை கொடுத்துட்டு போகலாம். ஏன்னா நாங்கள் வந்து நிறைய இடங்களுக்கு போகணுமாக்கா. ஏண்டா நாளை தீபாவளி, அதுக்கு இடையில எவ்வளவு குடும்பங்களுக்கு கொடுக்க இயலுமோ அவ்வளோ குடும்பங்களுக்கு இப்போ கொடுத்து கொண்டிருக்கோம். ஏண்டா தீபாவளிக்கு பிறகு கொடுத்து ஒரு பிரயோசனம் இல்லை தானே. ஏண்டா தீபாவளி கொண்டாட முடியாம நிறைய பேர் ஏக்கத்தில் இருப்பாங்க, நம்ம புது போட மாட்டோமா, வடி வாங்கி கொடுத்த மாட்டோமா அப்படின்ற மாதிரி. அப்ப அப்படியானவர்களை தேடி பிடிச்சா நாங்கள் வந்து செஞ்சு கொண்டிருக்கோம். வேற ஒரு ஏரியாவுக்கெல்லாம் போகணுமா கத்துக்கிற நிறைய பேர் பேச இல்லாத அப்போ நாங்கள் போயிட்டு வரோம் வேணும், அதை கொடுத்து விடுங்க நீங்களே. இதுலக்கா அங்கர் மாப்பட்டி ஒன்று இருக்குது, அடுத்தது அந்த வெடி இருக்குது, எல்லா வெடியுமே இருக்குது அதுக்குள்ளே. அப்போ பொடியை சின்ன பிள்ளை அந்த பிள்ளையில கொடுங்க, அவங்க கொளுத்தி விளையாடு நாளைக்கு. அதோட அந்த அரிசி பேக் ஒன்று இருக்குது, அதையும் கொடுங்க. அப்போ ஒன்றும் யோசிக்காம தீபாவளியை கொண்டாடுங்க சரியா? அப்போ அந்த வகையில் இந்த இதில் வந்து செலவுகள் போக மீதமாகவே 6170 ரூபாய் இருக்குது. அப்போ நாங்கள் அதுக்குள்ளே பட்டாசு, அங்கர், அடுத்து அரிசி எல்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க, அவங்களோட கையாலே கொடுங்க. இப்போ அதோட என்னன்னு சொன்னால், இப்போ இன்னொரு ஐயா அவரை பார்க்க போகணும் என்னன்னு, அவருக்கு நம்ம ஏதாவது என்ன மாதிரி கொடுக்கணுமா என்ன மாதிரி?
அவருக்கு இப்பத்தி இதுக்கு வந்து நீங்க ஒரு 1000 ரூபாய் காசு அப்படி கொடுத்துட்டு போங்க. பிறகு வந்து வீடியோ போடுவீங்க தானே, பிறகு உங்களுக்கு கிடைக்கிற உதவிகளை வந்து நீங்க செஞ்சு கொடுங்க.
இப்போ என்னன்னு சொன்னாக்கா, இப்போ இவங்களுக்கு உதவி கிடைக்குமா இல்லையான்றது நமக்கு கூட தெரியாது. இப்போ நீங்கள் இந்த வீடியோ போட்டுருவீங்க, வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தெரியும் இவங்களுக்கு ஓகே உதவி கிடைச்சிருக்கா இல்லையான்றது. ஏண்டா வீடியோ பார்க்குற உறவுகள் முன் வந்து செய்தால் தான் உதவி, இப்போ நம்ம டையிலையும் இல்லை.
உங்களை நம்பி செய்வாங்க தானே.
அது சரி, மேலே ஆதரவாக கொண்டு இருக்காங்க, கண்டிப்பாக கிடைக்குமென்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கக்கா. சிலவங்களுக்கு கிடைக்காமலும் போயிருக்கக்கா, அப்படி என்று இல்லை, சிலவங்களுக்கு கிடைக்காமலும் போயிருக்குது. சரி ஓகேக்கா, அப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அப்போ கொடுங்க ஒன்று அப்படின்டா.
சரியா, இதுல ஒரு 1000 ரூபாய் எடுத்துட்டோம்னா அவ அந்த ஐயாவை கொடுப்போம், இதை இவங்களே கொடுப்போம்.
ஆ ஆ சரி சரி ஓகே.
சரி, இதை எண்ணி பாருங்கக்கா.
ஓ வர கண்டிப்பாக இருங்கக்கா.
பண்ணி பாருங்க.
5000, 5100, 5170, 170.
5170 ரூபா இருக்குது. சரியாக்கா, ஓகே, அதை வச்சுக்கொள்ளுங்க. இப்போ தீபாவளியை கொண்டாடுங்க. சரியா, ஒன்றும் யோசிக்காதீங்க. திரும்ப ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா நாங்கள் வாரோம். சரியாக்கா? நாங்கள் அதில் ஒரு 1000 ரூபா எடுத்து நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்த காசு தான். அப்போ அந்த அக்கா திடீரென்று இன்னும் ஒரு ஐயா இருக்குன்னு சொன்னாங்க. பாவம் தானே. அப்போ சும்மா வருங்கையோட போய் பார்க்காம அதையும் கொடுத்துட்டு போகிறோமே. சரியாக்கா? வேறு ஏதாவது சொல்ல போறீங்களா?
ரெண்டு.
என்னென்னு சொன்னால் இந்த உதவியை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லவன் என்கின்ற ஒரு அண்ணா செய்தவங்க. அப்போ அவர் செய்தால் நாங்கள் இப்போ எல்லாரும் கொடுத்து கொண்டு வாரோம். அவருக்கு ஏதாவது சொல்ல போறீங்களா இந்த உதவி செய்த அண்ணாவுக்கு?
அந்த லெவன் என்ற அண்ணாவுக்கு நன்றி சொல்றேன். சாமான்களை தந்து காசையும் தந்ததுக்கு நன்றி.
ம், சரி, ஓகேக்கா. அப்போ சரியாக்கா, நம்ம அங்கே போயிட்டு அவங்கள பார்த்துட்டு போவோம் என்ன? சரி, ஓகே, தொடரும். சரி, ஓகே, நாங்கள் இப்போ அந்த ஐயானுடைய வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஆனால் அந்த ஐயா வந்து இல்லை, இப்போதைக்கு வந்து வைத்தியசாலைக்கு போயிட்டாங்களாம். அதோட வந்து நாம இந்த வீடியோ கதைக்க முதலே வந்து நாங்கள் அவங்கள்ட்ட வந்து பேசிட்டு இருந்தாங்க, விசாரிச்சு நாங்கள் என்ன மாதிரின்ட்டு. அதோட இந்த பக்கத்தில் இருந்த கொட்டில வந்து ஆர்ஜே தமிழா அந்த டீம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏற்கனவே உதவி ஒன்று செய்திருக்காங்க. யூடியூப் சேனல் மூலமாக உதவிகள் போட்டு நம்முடைய உறவுகள் உங்களுக்கு உதவிகளை வழங்கியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து அவங்க அந்த அண்டைக்கண்டை அந்த செலவுகளுக்கு ஏற்ற மாதிரி உதவிகள் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அவங்ககிட்ட கதைக்கும் போது ஏண்டா அவங்களுக்கு அந்த வாழ்வாரமாக வந்து எந்த விதமான தொழிலும் இல்லை. ஏதாவது தொழில் செய்கிறீங்களாம்மா?
எல்லாம் ஒன்றும் செய்யல.
இப்போ ஐயாவோட நிலைமை என்னம்மா இருக்குது?
கஷ்டம்தான் தம்பி.
ம். ஒரு கால் எடுத்துன்னு சொன்னா என்ன காரணத்துக்கு எடுத்தவங்க?
பஸ் அடிச்சு 2023 3ஆம் மாதம் 23ஆம் தேதி ஆக்சிடென்ட் ஆகின மடுவத்தையில்.
ஆ ஆ
அதில் ஹாஸ்பிட்டலில் வச்சு கால் எடுக்கல, மட்டக்களப்பு கொண்டு போய் மட்டக்களப்பு ஒரு மாதம் வச்சிருந்து தான் திரும்ப மடுவத்தை கொண்டு வந்து கால் கழட்டினவங்க.
ஆ
கால் கழட்டினவங்க. கால் கழட்டியும் அந்த நிறுவனம் உண்டு யூடியூப், அதால் வந்து ஒரு கொட்டிலிருந்து வந்து 50,000 ரூபா காசு தந்தவங்க.
ம்.
கொட்டில அந்த போக்கர்லாம் அவருக்கு வாங்கி கொடுத்தவங்க.
ஆ, கொடுத்தவங்க.
ஓ நடக்கலாம.
இப்போதைக்கு அப்போ உங்களுக்கு என்ன தேவை? இல்லை வாழ்வாதாரம் என்னம்மா போய் கொண்டிருக்கு?
எங்களோட கஷ்ட நிலைமையில ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, 16 வயசு பொம்பளை பிள்ளை.
ம்
மகளும் எங்களோட அம்புருசனை விட்டவன், ரெண்டு பிள்ளையும் தாயும் எங்களோட அரிக்கிற இவர் உதவி என்னண்டா அருமா ஆட்டோவில் வந்து ஏற்றி கொண்டு விடுவாங்க.
ஆ
கிளம்ப மட்டும் மங்கால அவர் தெரிஞ்ச கடவழியை போய் கஷ்டம் வந்து கண்டாடு கஷ்டப்பட்டு மதியம் கொண்டு வருவாங்க.
ஆ ஆ நாங்கள் வந்து இப்போ திடீரென்னு வந்திருந்தோம்மா. என்னோட வேற ஒரு தான் வந்து நாங்கள் இப்போ தங்கச்சி அம்மா வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து அழைச்சிட்டு வந்தவங்க.
ம்
அவ தங்கச்சி தான் நன்றி சொல்லணும். நீங்கள் இப்போ பெரிய உதவியெல்லாம் செய்கிற அந்த அளவுக்கு வரல.
ம் ம்
உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேளுங்க, நாங்கள் வீடியோ எடுத்து பதிவிடுறோம்.
ம்
கண்டிப்பாக உதவி கிடைச்சா கொண்டு தருவோம்.
ம் சரி.
சரியா? இப்போ உங்களுக்கு மேலே உதவி என்ன உதவி தேவை?
சாப்பாடு சாப்பாட்டு செலவெல்லாம் சரியான கஷ்டம்தான். ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் சரி, நாங்கள் மாவட்ட ஸ்கூலுக்கு போகிறா ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆ
அவ கஷ்டம். வைக்கிறது இவருக்கு கால் உண்டு இல்லை, துப்புரவால் அந்த கால் போடுறதுக்கு ஒரு உதவி.
ஆ, கால் போகிறது உதவியா?
அந்த கால் துப்புரவன் இல்லை, இவ்வளோத்தோட இல்லை, கால் முடங்காலோட இல்லை.
ஆ, அந்த ஐயோட போட்டோ எதுவும் இல்லையாக்கா? காட்டுங்களா அப்படியே வீடியோலி. அந்த அக்கா வந்து அந்த ஐயாவுடைய ஃபோட்டோ வச்சுருக்காங்க. பார்க்கக்குள்ள எந்த அளவு தெரியுமான்னு தெரியல. கண்டிப்பாக நான் வீடியோவில் வந்து ஆட் பண்ணிக்கொள்வேன். அப்போ இந்த ஐயாவுக்கு வந்து ஒரு கால் ஒன்று வேணும், அதாவது ஒரு சேஃப்டி அந்த கால் வந்து பொய்க்கால் ஒன்று வேணும் என்ற மாதிரி இந்த அம்மா கேட்காங்க. அப்போ ஓகே, நாங்கள் போயிட்டு வரட்டா? சேஃப்டி கால் ஒன்று கேட்குங்க.
இது கஷ்டம் ஐயா, சாப்பாடு செலவு எல்லாம் கஷ்டம்.
ஆ, அப்போ நீங்கள் எந்த விதமான தொழில் ஒன்றும் செய்யலையா? வாழ்வாதாரமா ஒன்றுமே இல்லை?
ஒன்றும் இல்லை.
அப்போ என்ன மாதிரி குடும்ப நிலைமை போய் கொண்டு?
நீ மகன் உழைச்சா என்ன தருவாங்க, மக்கள் உழைச்ச என்ன கஷ்டம்.
பிள்ளைகள் இருக்காங்களா?
ஓ, ஒரு குமர் பிள்ளை.
ம்.
ஒரு புள்ள வந்து கல்யாணம் கட்டி விட்டு ரெண்டு பிள்ளைகள்
அந்த நினைக்கிறத ரெண்டு புள்ளைகள் டீ
ஆ
அவங்க பார்க்கணும்.
மக்கியது குமர் பிள்ளை உண்டு, 16 வயசு புள்ள உண்டு, 15 வயசு புள்ள உண்டு, ஸ்கூலுக்கு போகிறாவ.
ஆ ஆ
இங்கேருந்து அங்கே போகணும் அவ.
ஆ
வாழ்வாதாரம் பண்றேன்னா வந்து கோழி, அந்த ஐயா வந்து கேட்டிருந்தாரு, கோழி கூடு ஒன்று அமைச்சு தாங்க,
அந்த கோழி உண்டு அமைச்சு தாங்க.
ஆ
நான் வந்து இருந்து தொழில் செஞ்சு சாப்பிடுவேன் பிள்ளைன்னு சொன்னார்.
ஆ. அப்ப அந்த அன்னைக்கு அந்த கோழி கொஞ்சம் கிடக்கு அந்த கூட்டுல.
ஓ, அதை இவன் மகள், அந்த மகள்
அதை கொஞ்சம் பெருசாக்கி தாங்கன்னு சொல்லி சொன்னார்.
ஆ
புருஷன் விட்டவ ஒரு கோழி வாங்கி அடை வச்சு கொஞ்சம் நிக்கி ஒரு 7 கோழி.
ஆ, அப்படியா? ம், சரி அக்கா, அப்போ நம்ம போவோம் என்ன?
ம்
அப்ப நாங்கள் போயிட்டு. ஆமாம், அந்த அக்கா வந்து காசு ஒரு 1000 ரூபா கொண்டு வந்திருக்காங்க.
சரி.
இதை இப்போதைக்கு வச்சுக்கொள்ளுங்க.
ம்.
அப்புறம்
இப்போதைக்கு வச்சு கொள்ளுங்க. அவங்க அந்த அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, செய்வாங்க, கட்டாயம் உங்களுக்கு செய்வாங்க.
ம் சரி ஆ ஆ சரி.
ம்.
அண்ணா
ஆ, சரி, ஓகே.
கஷ்டம்தானுங்கள நிலைமை.
ம். அப்ப தீபாவளிக்கு என்ன மாதிரி விடும்?
ஒன்றுமில்லை, எடுக்கல.
கடவுளே. ம், சரி, ஓகே. நான் போய் யோசிக்காதீங்க, பார்த்து கொண்டாடுங்க தீபாவளி. என்ன கவலை ரோகம் இருந்தாலும் கொண்டாடுங்க, ஒன்றும் யோசிக்க வேணாம், சரியா?
அவர் இருந்தால் நல்லா உழைச்சி தந்தவர் தான். நல்லா ஒரு குடிப்பாக்கு ஒன்றும் இல்லை, அப்படியே கொண்டு வருவார்.
ஆ ஆ ம். அப்போ ஆரம்பத்தில் இந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது என்ன வேலை செஞ்சவங்க ஐயா?
கொஞ்சம் கஷ்டம். அவர் கடையில நின்ற மர மேச மேலே போறவர், குடிப்பா ஒன்றும் இல்லை. அந்த வரக்குள்ள தான் எச்சண்டாயின்னு மடுவத்தையில வழக்கு நடக்குது.
ம் ம். ம், சரியம்மா, வாரோம் போயிட்டு.
ஆமாம் ஐயா.
அக்கா வலிக்கிடுவோம் என்ன?
சரி.
ஏதாவது சொல்ல போறீங்களா?
இல்லை, இவங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு ஒரு உதவி செஞ்சு அந்த ஐயாட கால் போடுறதுக்கு ஒரு அளவுக்கு உதவி செஞ்சு கொடுத்தா நல்ல முன்னேற்றம்.
ஆ
இந்த ஏரியாவுக்குள்ளே நீங்க போய் கேட்டீங்கன்னு சொன்னா இவங்களோட குடும்பத்தை தான் சொல்லுவாங்க. கஷ்டம். சரி, 4 பொம்பளை பிள்ளைகள் இருக்கி, அதுல ஒரு ஆள் கணவர் வந்து விட்டுட்டு போயிட்டு 2 பிள்ளைகளோட அவ இந்த வீட்டுல இருக்காங்க.
ஆ
இந்த
ஆ ம்
இவங்களோட தான் இருக்காங்க. உதவி செஞ்சு கொடுத்தா நல்ல உண்மையிலே கடும் கஷ்டப்பட்டார்கள்.
ம்.
ம், சரி, ஓகேக்கா.
சரி.
சரி, ஓகே அம்மா. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். நிறைய இடங்களுக்கு போகணும். இப்போ வந்து டைம் தான் 1 மணி ஆயிட்டுது. என்ன செய்ய போகிறோம்னு தெரியல. இப்ப நாளைக்கு தீபாவளிக்கும் போய் கொடுக்க தான் வேணும் போல, அப்படி தான் கிடக்குது. ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கின்றோம்.
ம், சரி.
மேலதிகமான உதவிகள் இந்த அம்மாவுக்கும் அடுத்தது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த இந்த அக்கா அவங்களுக்கும் செய்யக்கூடிய கண்டிப்பாக செய்யுங்க. அப்ப இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய். தீபாவளி வாழ்த்துக்கலாம் உங்களுக்கு.
வாழ்த்துக்கள் ஐயா.